அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வக்ர சனி எழுதிய தலைவிதி இனிதான் மிதுன ராசிக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை மிகவும் தேவை என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 4ஆம் தேதி வரை சனி வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அனைத்து விதமான பணிகளையும் மிக அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் எந்த பணியை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருக்கிறாருங்க. ராகு சமஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் நிலை கொண்டிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட இந்த வேளையில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 8 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் 9ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. இது அவ்வளவு நல்ல ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. எனவேதான் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் சனி பகவான் மட்டும் வக்ரத்தில் இருந்தால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருக்கிறார். கர்மத்தில் ராகு இருக்கிறாருங்க. கேது சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இப்படி நவகிரகங்கள்ல முக்கியமான கிரக நிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலம் வருவதால் தான் சனி வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் எச்சரிக்கை எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிக நீண்ட தூர பயணத்தை கொண்டவராக பார்க்கப்படுகிறவர் சனி பகவான். அப்படிப்பட்டவர் வக்ரம் பெறக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான பாதிப்புகளையும் மனித வாழ்வுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. குறிப்பாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற காலகட்டங்களில் பல்வேறு வகையான சிரமத்தை நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் அதிகமாக கொடுப்பாருங்க. ஆனால் அதே வேளையில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு மிக அதிக நன்மையை இந்த வலுவான இடங்களில் சஞ்சரிக்கும் போது கொடுப்பாருங்க. நிச்சயமாக தற்போது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் மாறுகிறார். ஏனென்றால் 5, 9, 10 ஒரு நல்ல இடமாக தான் பார்க்கப்படுகிறது. நடுநிலையான பலன்களை விட சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய இடமாக தான் இருக்கிறது. அந்த இடத்தில் வக்ரம் பெற்று அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்வதுதான் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். தொழில் மற்றும் குடும்ப ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் அதிக அளவில் உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே நிதானமும் பொறுமையும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிகமாக நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை விட மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அவற்றை பொறுமையுடனும் நிதானத்துடனும் கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சனி பார்வை மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல பதிகிறதுங்க. சனி பகவான் அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் அவருடைய பார்வை பதிவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கவனம் தேவை. தைரியஸ்தானம் வலுப்பெறுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நீங்கள் நினைத்தபடியே செய்து முடிக்க முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை ஒரு கை பார்த்து நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அவர் தைரியஸ்தான பார்வையால், அதிலும் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. 10ஆம் பார்வையாக மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே கர்ம பாதிப்புகள், மறைமுகமாக இருந்த சிக்கல்கள் போன்றவை விலகுவதற்கான சூழல் உண்டு. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. அதிலும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, வளைகுடா நாடுகள், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் மூன்றாம் நபர் தலையீட்டை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. இடைத்தரகர்களை நம்பினால் சில நேரத்தில் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. எனவே உங்களுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் சற்று அதிக கவனம் செலுத்துங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உத்தியோக ரீதியாக கிடைக்கும். உங்களுடன் பணியாற்றக்கூடியவர்கள் உங்களுடன் இணக்கமாக செயல்பட விரும்புவார்கள். திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சூழலும் மிக வலுவாக கிடைக்கும். அதே போன்று இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியாக பல சிறப்பான மாற்றங்களை மிகவும் வலுவாக செய்வதற்கான சூழல் உண்டு. ஆனால் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் தொழில்துறை, வியாபாரத்துறைக்கு சாதகமற்ற ஒரு சூழலில் வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் தேவை. தேவையில்லாமல் அனுபவம் இல்லாத எந்த விதமான முதலீடாக இருந்தாலும் அவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் ஏற்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சற்று இயல்பை விட கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நியாயமற்ற போட்டிகள் சில வேளைகளில் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் சனியின் பார்வை லாபஸ்தானத்திலும் பதிவதால், அதிலும் தைரியஸ்தான பார்வை மூன்றாம் பார்வை 11ஆம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை தைரியத்துடன் எதிர்கொண்டு லாபத்தை மிக வலுவாக சிறப்பாக தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்டதை விட சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் சக்திக்கு மீறி உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கலாம். ஆனால் அதற்கேற்ற நல்ல பலன் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சில மறைமுகமான தொல்லைகள் உண்டு. ஆனால் எதிர்பார்த்தபடி அனைத்து காரியங்களையும் மிக வலுவாக செய்து முடிப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் மிக பெரிய அளவில் சூழாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி உண்டு. திட்டமிட்டதை விட கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் கிரக நிலைகள் ஓரளவிற்கு சாதகமாக வலம் வருகின்றன. எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இருந்தாலும் சனி உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்று இருப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் சிறு பணியாக இருந்தாலும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்தால் பெரிய அளவிற்கு தடையை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் மிதுனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.